ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் வணக்கம்.
இப்போ தொண்ணூற்றி நாலு வயசு முடிஞ்சிருக்கு உங்களுக்கு.
ஆ ஆ
இப்போ இளைஞர்களுக்கு இப்போ உங்களை பற்றி சொல்ல வேண்டாம். ஆனால் இந்த விளம்பர வெளிச்சத்தில் ஊடகங்களுடைய பார்வை உங்களுக்கு அந்த அளவுக்கு இல்லை, உங்களுடைய உழைப்புக்கு அங்கீகரிக்கக்கூடிய அளவிற்கான ஊடக பார்வை இல்லைங்கிற நிலையில் உங்களை பற்றி நானே சொல்லிடுறேன்.
சரி சரி
கிட்டத்தட்ட தொண்ணூற்றி நான்கு ஆண்டுகளில் பெரும்பான்மை உழைப்பு இந்த தமிழர்களுக்காகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காகவும், குறிப்பாக மண்டல் குழுவினுடைய அறிக்கை இன்னைக்கு வெளியே வந்திருக்குன்னா அதில் வந்து மிகப்பெரிய பங்கு உங்களுடைய பங்களிப்பு. இந்தியா முழுக்க அனைத்து மாநிலங்களுக்கும் சென்று இந்த அமைப்புகள், இயக்கங்கள், கட்சிகள் எல்லாத்தையும் ஒருங்கிணைத்தல உங்களுடைய பங்கு முக்கியமானது.
சரி சரி சரி.
அதே மாதிரி தந்தை பெரியார் என்ற ஒரு தத்துவ தலைவன், அவருடைய அந்த எழுத்துக்கள் பேச்சுக்களை இன்னைக்கு கிடைச்சிருக்குன்னா அதுக்கு முக்கிய பங்களிப்பு உங்களுடைய பங்களிப்பு. அந்த வகையில் உங்களை இந்த பிறந்த நாளில் சந்திப்பதில் மகிழ்ச்சி.
ரொம்ப மகிழ்ச்சி.
ஆ
அதாவது நாங்கள் பிறந்த காலம் மிக பிற்போக்கான காலம். எந்த அறிவியல் வளர்ச்சியும் இல்லை, மிதிவண்டி கிடையாது, ஸ்கூட்டர் கிடையாது, பேருந்து கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட காலத்தில் நடந்து தான் போகணும். அந்த நடக்கிறதே ஒரு பயிற்சி.
பயிற்சி
அதாவது எந்த ஊருக்கு போனாலும் மக்கள் அன்பாக இருப்பாங்க. அப்படியெல்லாம் இப்போ அன்பை பார்க்க முடியல.
பார்க்க முடியல. ஆ
இப்போது தண்ணி கொடுமா அப்படின்னு கேட்டால் ஒரு வீட்டில் வெயிலில் மோர் கொண்டு கொடுப்பாங்க. அப்படி ஒரு காலம் இருந்தது. அதுக்கு காரணம் சூதுவாது ரொம்ப குறைவு, அறியாமல் அதிகம், சூதுவாது குறைவு. ரெண்டாவது, எல்லாருமே கடுமையான உழைப்பாளிகள், ரொம்ப கடுமையான உழைப்பு. இப்போ எங்கள் அப்பா அம்மாலாம் காலையில் ஏழு மணிக்கு போனாங்கன்னா மாலையில் ஆறு மணிக்கு தான் வருவாங்க. அது வரைக்கும் காட்டில் வேலை செய்வாங்க.
உங்களுக்கு என்ன ஊருங்க ஐயா சொந்த ஊர்?
பெரம்பலூர் மாவட்டம் முருக்கன்குடி சொந்த ஊர்.
ம் முருக்கன்குடி. ஆ ஆ
அங்கே பன்னெண்டு ஏக்கர் எங்களுக்கு நிலம்.
ம்
பன்னெண்டு ஏக்கர் எங்கள் அப்பா அம்மா பயிர் வச்சாங்க.
பயிர் வச்சாங்க. ஆ
அதுக்கு ரெண்டு பண்ணையாடு, ஐம்பது ஆடு, இருபது மாடு இவ்வளோ வச்சுருந்தோம்.
ம் ம் மாடு. ஆ
நான் விடுமுறையில் ஊருக்கு போனால் மாடு மேய்க்க தான் போவேன்.
ம்
நான் மாடு மாடு மேலே ரொம்ப பிரியம்,
ம்
மாடு மேய்க்கிறதுல மிக பிரியம். அப்போது உழைப்பு, உழைப்பு காலம் அது,
ம் ம்
புரியுதுங்களா? அந்த உழைப்பு என்பதை வாங்க ஐயா வாங்க.
அந்த உழைப்பு என்பதே
இல்லை, அப்படியே உட்காந்துங்க.
ஒரு முன்னேற்றம்,
ம்.
ஒரு முன்னேற்றம். காரணம்
அந்த விவசாய வேலை பார்க்கறது. இப்ப நீங்க சொல்றது வந்து ஒரு இயற்கையா மாடு, ஆடு, பண்ணை.
ஏ இயற்கை விட்டுது.
ஆ. ம்.
அதாவது ஆற்றுல ஓடுற தண்ணியை அள்ளி குடிக்கலாம்,
ம். ம். அள்ளி குடிக்கலாம். தண்ணி அவ்வளோ சுத்தமா இருந்தது. கா ஆ.
அவ்வளோ தூய்மையாக இருக்கும்.
ஆ.
ஏன்னா ஆற்றுல சுத்தப்படுத்த மாட்டாங்க, குட்டையெல்லாம் கால் கழுவுவாங்க, ஆற்றுல கழுவ மாட்டாங்க.
ஆ. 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 ம்.
அப்படி இருந்த காலம். இப்போது நீர்நிலையை பாழாக்கிட்டாங்க. பயிர் இப்போ உண்டாக்குற பயிர் முழுக்க
ம்.
கலப்பு பயிர், ரசாயனம் கலந்த பயிர்.
கலப்பு பயிர் இப்போ. ஆ. ம். ம். ம்.
வரகு, கம்பு, இதான் மே முதன்மையான உணவு.
ம். ம். உணவு அப்போ நீங்க சாப்பிட்டது.
வரவு சோறு, வரகு சோறு.
ம். ம்.
வரகு நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, பார்த்துருக்கீங்க, ஆனால் சாப்பிட்ருக்க மாட்டீங்க.
பார்த்துருக்கேன், பார்த்துருக்கேன். வரகு பார்த்துருக்கேன். சாப்பிட்டுருக்கேன், சாப்பிட்டுருக்கேன்.
ஆ, அப்போ நாங்கள்லாம் வரகு சோத்துனாலே வளர்ந்தவங்க.
வளர்ந்தவங்க. ஆ.
வரகு சோறு.
வரகு வரகு கீழ வந்து அந்த இயந்திரம் மாரி ஒண்ணு வச்சுக்கிட்டு அரைப்போம்.
ஆ, வாங்க வாங்க, வாப்பா வாப்பா, நீ உள்ள தலையை காட்டு.
ஆ. சாணிய அரைச்சு பூசிட்டு தரையிலே பூசுறது.
ஆ ஆ, தரையில் திருவை அப்படின்னு சொல்கிறோம், அதை போட்டு அரைப்பாங்க.
தரையிலே போட்டு அரைக்கிறது. ஆ. ம். ஆமா. ம். ஆ.
அது வேலைக்காரங்க வச்சு அரைப்பாங்க.
ஆ.
எங்கள் அம்மா நல்லா அரைப்பாங்க.
ஆ.
அந்த வரகு சோறு சங்க காலத்தில் சண்டைக்கு போகிறவங்களுக்கு வரகு சோறும் முயல் கறியும் போடுறதாக சங்க இலக்கியத்தில் வருது.
ஆ. ஆ. ம். இலக்கியங்கள்ல இருக்கு. ஆ. ம். ம்.
வரகு சோறும் முயல் கறியும் வீரர்களுக்கு போட்டு சண்டைக்கு அனுப்புவாங்க.
ம். முயல் கறி. ம். ம். ம்.
அப்படி ஆ,
அந்த உணவ நீங்க சாப்பிட்டு வளர்ந்துருக்கிறீங்க. <laughs>
சாப்பிடுங்க ஐயா, சாப்பிடுங்க.
உங்களுடைய அந்த தொண்ணூத்தி நாலு வயசுல நீங்க சாதித்ததா எத நினைக்கிறீங்க? இன்னும் சாதிக்கலன்னு எத நினைக்கிறீங்க?
அதாவது
ஆ.
சாதிச்சது
ம்.
ஆதிதிராவிட மக்கள், பிற்படுத்த மக்கள், பட்ட மக்கள்.
ம். ம்.
இவங்க படிக்கிறதுக்கு நாங்கள் எவ்வளவு தியாகம் பண்ணணுமோ அவ்வளவு தியாகம் பண்ணோம்.
ம். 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 பண்ணியிருக்கீங்க. ஆ.
முதல்ல பள்ளிக்கூடம் உண்டாக்குவோம், பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைகளை அனுப்புங்கன்னு சொல்லுவோம்.
ம். ம்.
நாங்கள் ஊர் ஊராக போய் பெற்றோர்களை கண்டு கூட்டம் போடுவோம்.
ம்.
எல்லாரும் பிள்ளைகளை படிக்க வைங்க அப்படின்னு சொல்லுவோம்.
ம். ம்.
அப்போது இப்போ எங்கள் ஊரில் எங்கள் அப்பா அப்பா இருந்தார். நான் சேரிக்கு போகிறேன் அப்படின்னா பறையர் தெரு, ஏய் அங்கே போகக்கூடாது அப்படிம்பாரு. நான் ராத்திரியில் போயிடுவேன்.
<laughs> ஆ, ஆ, ஆ.
ராத்திரியில் திருட போகிற மாதிரி போய் எங்கள் பண்ணைக்காரன் வீட்டில் உட்காந்துக்குவேன்.
ம்.
ஏன்ப்பா ஆடு மாடு மேய்க்க அனுப்புகிற, படிக்க அனுப்புப்பா.
ம். பிள்ளைங்கள. ஆ, ம்.
எங்கள் வீட்டுக்கு மாடு மேய்ப்பான், படிக்க அனுப்புப்பா அப்படின்னு சொல்லுவேன்.
ம். ம். ம்.
அப்போது அடித்தட்டு மக்கள் படிக்க வேண்டும், உயர வேண்டும் அப்படிங்கிறது நாங்கள் அதிக நேரம் சின்ன வயசுலே நாற்பது வயசு வரைக்கும் அந்த வேலை தான்.
ம். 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 அல்ல. பெரியாரை நீங்க முதன் முதல்ல எத்தனை வயசுல சந்திச்சீங்க?
இருபத்தி எட்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு.
ம். ம். அப்ப உங்களுக்கு வயசுங்க ஐயா?
எனக்கு அப்போது பத்தொம்பது வயசு.
பத்தொன்பது வயசுல சந்திச்சீங்க. ஆ.
நான் படித்த ஊருக்கு திராவிட கழக தொடக்க விழாவுக்கு வந்தார்.
ம். ம்.
அதில் தான் முதல்ல பார்த்தேன் அவரை.
ம்.
முதல்ல பேச்சு கேட்டது அப்போ தான்.
ம்.
அதிலிருந்து நான் பெரியார் தொண்டர்.
பெரியார் தொண்டரா இருக்கீங்க. ஆ.
இருபத்தி எட்டு பத்து நாற்பத்தி நாலு.
ம். பெரியாரோட பயணிச்சிங்க. அது எந்த வயசுல இருந்து பெரியாரோடய இருந்தீங்க?
பெரியாரோட இருந்தது அறுபத்தி மூணுலேருந்து எழுபத்தி மூணு வரைக்கும்.
ம். ம்.
பெரியார் மாளிகையிலே தங்கியிருந்தேன்.
ம்.
பெரியார் கூட பயணம் போனேன்.
ம்.
பெரியாரை அன்றாடம் பார்த்து பேசினேன்.
ம்.
பத்தாண்டு.
ம்.
அப்படியெல்லாம் யாரும் கிடையாது.
ம்.
இப்போ சென்னையில் விடுதலை ஆஃபீஸ் இருக்குன்னா இங்கே மாதம் ஆண்டுக்கு ஒரு மாதம் தங்குவார்.
ம். ம். ம்.
ஆனால் திருச்சி தான் தங்க தங்குமிடம், குடியிருக்கிற இடம்.
ம். ம்.
நான் குடி திருச்சி இருக்கிறேன்.
ம். ம்.
அதனால் எங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் பெரியார் நல்லா தெரியும்.
ம்.
எங்கள் வீட்டுக்கு அச்சா திறக்கிறதுக்கு வந்தார்.
ம்.
சாவரத்துக்கு ஒரு மாதம் முன்ன, ரெண்டு மாதம்
ம். ம். ம்.
நாலு.
பெரியாரோட பெரியாரோட உங்களுக்கு இன்னைக்கு மறக்க முடியாத விஷயங்கள்.
நிறைய இருக்கு, மறக்க முடியாதது.
ஆ. ஆ.
எனக்கு நான் சொல்கிற கருத்துக்களை நியாயம்னு பட்டா ஏற்றுக்கிட்டார்.
ம். ம். ம்.
நியாயம்னு பட்டா ஏற்றுக்கிட்டார்.
ம்.
தப்புன்னு சொன்னால் தப்புன்னு ஒத்துக்குவார்.
ம். ம்.
நீங்கள் சொல்கிறது தப்பு அப்படின்னு ஒத்துக்குவார்.
ம். ம்.
அது ஒரு பெருந்தன்மை.
ம்.
என்னை பார்த்து நீ சொல்லவா அப்படின்னு நான் நினைக்குவேன்.
ம். உங்களோட கோச்சிக்கிட்டது எப்போ பெரியார்? உங்களோட கோவப்பட்டது? அந்த மாதிரி கோவப்பட்டிருக்காரா பெரியார் உங்களோட? இந்த மாதிரி கருத்துக்கள் சொல்லும் போது?
கோ கோவப்பட்டுருக்காரா?
ஆ.
வேண்டாத பொழுது கோவப்பட்டார்.
அதான் அது அது ஒரு சின்ன சம்பவம் ஏதாவது சொல்லுங்க.
ஆ நல்லது.
ஆ.
அறுபத்தி ஆறில் பெரியாருக்கு சிலை வைக்க போகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணி அதுக்கு அனுமதி கேட்க போகிறேன்.
ம். ம். ம்.
என்னை தள்ளி விட்டாங்க.
ம். நீங்க தான் கேட்கணும்னு.
அது ஒரு குழு என்னை தள்ளி விட்டாங்க.
ம்.
நான் நல்லா பழகிறேங்கிறதுனால போய் சொன்ன உடனே, ஐயா உங்களுக்கு சிலை வைக்க போகிறோம், அதுக்கு அனுமதி வேணும்.
ம். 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 ம்.
எனக்கா?
ம். <laughs>
ஏப்பா நாம் சிலையை உடைக்கிற கட்சி, எனக்கு சிலை சொல்கிறேன்.
ஆ. ஆ.
அப்புறம் கொஞ்சம் கோபம் தாழ்ந்த பிற்பாடு உட்கார்ந்துருந்து எப்படியும் அனுமதி வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஆ. ஆ. ஆ.
அப்புறம் நானே வசூல் பண்ணினேன்.
ஆ.
வாங்க ஐயா, வாங்க ஐயா, வாங்க ஐயா, வாங்க ஐயா,
ஆ. ஆ.
இப்படி போட்டு உட்காரு.
பாருங்க.
இவங்க ஈரோடு பெரியார் சொல்லும்,
ஆ, வாங்கய்யா. வாங்க, வாங்க, வாங்க. ஆ. இதான் நீங்க சேர்த்து வைத்த சொத்து.
இது பெரியாருடைய பேத்தி மகன்
ஆ. உங்க பேருங்க ஐயா?
பேர் பிருத்திவிராஜன்.
பிருத்திவிராஜ். ஆ.
பிருத்திவிராஜன்.
ஆ, ஆ, ஆ. ம்.
அவங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க.
ஆ.
நான் இங்கே வந்த புதுசில் போன ஆண்டு வந்தாங்க, பார்த்துட்டு போனாங்க.
ஆ.
இப்போ நேற்று தொலைபேசி பண்ணிட்டாங்க.
நீங்க பெரியார்கிட்ட கோச்சுக்கிட்டது எப்போ? ஞாபகம் இருக்குங்களா?
நான் கோவிச்சுக்கிட்டதே கிடையாது.
கோச்சுக்கிட்டது கிடையாது. ஆ. பெரியார் இப்படி பண்ணிருக்கலாமே அப்படின்ற மாதிரி நீங்க யோசிச்ச விஷயங்கள், பெரியார் இன்னும் நல்லா இப்படி பண்ணிருக்கலாமே அப்படின்ற மாதிரி எப்பயாவது யோசிச்சிருக்கீங்களா?
ஏன்னா அப்படி நான் அட்வான்டேஜ் எடுத்ததில்லை.
எடுத்ததில்ல. ஆ. ம்.
அவர் எனக்கு உரிமை கொடுத்தாரே தவிர அது அன்டியூ அட்வான்டேஜின்னு பேர்.
ம். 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 ம்.
I did not take undue advantage.
ம். ம். ம்.
அது விரும்புறதில்லை.
ம்.
எனக்கு பெரிய பெரிய ஆள்லாம் தேவை. இப்போ காமராஜ் அடிக்கடி பார்ப்பேன் வீட்டில்,
ம். ம்.
ஆஃபீஸில் ஒரு தடவை தான் பார்த்தேன்.
ம்.
அவர் குடியிருந்த வீட்டில் அடிக்கடி பார்ப்பேன்.
ம்.
எதையும் கேட்டுப்பேன்.
ம்.
அப்படியெல்லாம் ஆசைப்படுறேன்.
இல்ல, பெரியாருடைய அந்த நோக்கம், கருத்துக்கள் இப்போ வந்து சமூகத்துல முழுமையா போய் சேர்ந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது பெரியார் வெற்றி பெறலைன்னு சொல்லலாம், அசைச்சிருக்கார்.
ஆ. அசைச்சிருக்காரு. ஆ.
அந்த நம்பிக்கைகளை அசைச்சிருக்கார், அசைச்சு ஆட்டங்காண வச்சிருக்கார்.
ஆ. ம். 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 ம்.
தத்தளிக்குது அந்த நம்பிக்கைகள், தத்தளிக்குது, வெற்றி பெறல.
ம். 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 வெற்றி பெறல. ஆ. வெற்றி பெறும் அப்படின்னு நம்புறீங்களா?
நாளாகும் அது அரசு முழுக்க மாற்றும்.
நாளாகும். ம். ம். ம்.
அது காங்கிரஸாக இருந்தாலும் கா
ம்.
பாஜக வந்தாலும்.
பாஜகவாக இருந்தாலும் அதிமுகவாக இருந்தாலும் திமுகவாக இருந்தாலும் இவங்கெல்லாம் அரசு நடத்தலை, கொள்ளடிக்கிறாங்க, கொள்ளைக்காரர்கள்.
ம். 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 ம்.
இப்போ இந்தியாவில் நடக்கிறது கொள்ளை தான்.
ம்.
ஏழை பாழை பிழைக்க முடியல.
முடியல. ம்.
உலகம் பூரா அப்படி இருக்கு.
ம். உங்களுடைய ஆரோக்கிய உணவு என்னென்னலாம்? இப்போ நீங்கள் தொண்ணூற்றி நாலு முடிஞ்சு தொண்ணூத்தஞ்சு வயசு நெருங்கி இருக்கிறீங்க.
நான் கல்லூரிக்கு போகிற வர்றது, கல்லூரிக்கு போனது படிக்க நாற்பத்தி ஆறில், அது வரைக்கும் காப்பி தேநீர் குடிச்சதில்லை, தெரியாது, எங்கள் வீட்டில் பழக்கம் இல்லை.
உங்களுடைய ஆரோக்கியத்திற்கான ம். தேநீர் குடிச்சதில்ல, தெரியாது. ஆ. ம்.
கல்லூரியில் போய் விடுதியில் சேர்ந்தேன், ஹாஸ்டல்.
ம். ம். ம்.
அப்போ தான் நாற்பத்தி எட்டில்
நீங்கள் படித்த கல்லூரி எந்த கல்லூரிங்க ஐயா?
அண்ணாமலை பல்கலைக்கழகம், அங்கே தான் காப்பி குடித்தேன்.
அண்ணாமலை பல்கலைக்கழகம். ஆ. ம்.
அதனால் குடி நாங்கள் வெள்ளைக்காரன் சாராய கடை இருந்தது, நல்லா இருக்கும் சாராயம், எல்லோரும் வாசமாக இருக்கும், குடிப்பான்.
ம். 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 ம்.
நான் கடைக்கு போயிருக்கிறேன், குடித்ததில்லை, இது வரைக்கும் குடித்ததில்லை.
ம். குடிச்சதில்ல. ஆ. குடிச்சதில்ல. ஆ. உணவுகள் நீங்கள் இப்போ ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கான சின்ன வயசு உணவுகள்.
இல்லை, அளவோடு சாப்பிடுவேன்.
ஆ. அளவோடு சாப்பிட்றது. ஆ.
எப்படியும் எதாக இருந்தாலும் மூச்சு கட்டிக்கிட்டு சாப்பிட்றது,
ஆ. சாப்பிட்றதில்ல. ம்.
அளவோடு தான் சாப்பிடுவேன்.
ம்.
இப்போவும் அப்படி தான்.
ம். இப்போ என்ன வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கீங்க இந்த வயசில்? தொண்ணூற்றி நாலு வயசுல, தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தஞ்சு வயசு. இப்போ என்னென்ன பணி போயிட்டு இருக்குது உங்களுடைய பணிகளா?
இல்லை ஐயா, நானே இருபது நூல்கள் எழுதியிருக்கேன்.
ஆ. இருபது நூல் தொகுப்பு. ம். ம்.
இல்லை, ஏன் நூல்
இருபது. உங்களுடைய ப வாழ்க்கை வரலாறு. ஆ.
இல்லை இல்லை, என்னுடைய எழுத்துக்கள்,
ம். எழுத்துக்கலாமா? அது பா பார்த்துருக்கேன். ஆ.
ஆ என்னுடைய எழுத்துக்கள் இருபது தொகுதி.
ம். ம்.
அதை போல் பெரியாருக்கு எழுபத்தி நாலில்,
ம். ம். ம்.
இல்லை அவர் உயிரோடு இருக்கும் பொழுதே எழுபத்தி மூணில் அவர்கிட்ட எழுதி காட்டி, ஈவேரா சிந்தனைகள் எழுதி காட்டி, படித்து காட்டி, கையெழுத்து வாங்கி,
ஈவேரா சிந்தனைகள். ஆ. ம். ம். ம்.
அவர் இருக்கும் பொழுதே அச்சாச்சிட்டோம்.
ம்.
பதினாறு ஒன்பது எழுபத்தி மூணு அச்சாத்துங்க பெரியார் ஈவேரா சிந்தனைகள்.
ம். ம். ம்.
அந்த புத்தகம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க.
பார்த்துருக்கேன். என்கிட்ட தொகுதி ஃபுல்லாக இருக்குது. முழு தொகுதியும் வச்சுருக்கேன்.
இல்லை, பழசு இல்லை,
ஆ. பழசு பழசும் பார்த்துருக்கேன்.
பழசு பார்த்துருக்கீங்களா?
ஆ, நூலகத்தில் படிச்சிருக்கேன்.
நான் காட்டுறேன்.
ஆ. ஆ.
அதை நானூறு பக்கம் படிச்சுட்டேன் அச்சு.
ம். ம்.
அப்புறம் நவம்பர் வாக்கில் அப்பா நல்லா இருக்கு, இனிமே காட்ட வேணும் நீயே பார்த்து அப்படின்ட்டார்.
ம். ம். சுதந்திரம் கொடுத்துட்டாங்க. ஆ. ஆ.
ஐயா நீங்கள் சாப்பிட்டுங்க.
ஆச்சுங்க ஆச்சுங்க, நான் சாப்பிட்டேன். ஆச்சுங்க.
சாப்
ம்.
எங்கே இருக்காங்க சொந்தக்காரங்க?
யாருங்க?
சொந்தக்காரங்க
ஆ, ஜாஃபர் கான் பேட் பின்னாடி பொண்ணு இருக்காளுங்க. காசி தேட்டருக்கு பேக் சைடுங்க,
ஓ சரி சரி.
அங்கே இருக்காளுங்க.
இப்ப இருக்கிற சமூகத்திற்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க பெரியாரையில?
ஏ இப்போ சாப்பிட்டேன் நான். ஏ தண்ணி மட்டும் தான் சார் சாப்பிட்டேன் நான்.
கல்வியில்
ம்.
அடியோட மாற்றம் வரணும்.
ம்.
கல்விங்கிறது முதல்ல தாய்மொழியில் தான் கொடுக்கணும்.
தாய்மொழியில கல்வி இருக்கணும். ஆ.
இந்திய மடையர்கள் இந்திய மடையர்கள் எல்லா மொழி மடையர்களும் அதில் சைபர்,
ம். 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 சைபர். ஆ. ம்.
எல்லாம் ஆங்கில பிரியனாக இருக்கான்.
ம்.
இப்போ நம்ம ஊருக்காரன் படித்து விட்டு இங்கே இடம் கிடைக்கலன்னு ரஷ்யாவுக்கு போகிறான்,
ம். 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 ம்.
சீனாவுக்கு போகிறான், ஜப்பானுக்கு போகிறான், ஜெர்மனுக்கு போகிறான்.
ம்.
போன உடனே
ம்.
அவன் ரஷ்யா கற்றுக்கணும்.
அந்தந்த மொழி அவனுடைய தாய்மொழியில் தான் படிக்கணும்.
ஆ அவன் சொல்லிட்டான், உனக்கு தாய்மொழி இதெல்லாம் நாங்கள் சொல்லிக் கொடுப்போம், எங்கள் தாய்மொழியை கற்றுக்கணும்,
அவனுடைய தாய்மொழி. ஆ. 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 கத்துக்கோ. ஆ. ம். ம்.
இல்லைன்னா சொல்லிக் கொடுக்கறது இல்லை.
ம்.
அவன் தான் மனுஷன்.
ம். ம்.
சுதந்திர நாடு வந்ததே தவிர, சுதந்திரம் அப்படின்னா தன் மொழிக்கு உயிர் கொடுக்கறது, முக்கியத்துவம் கொடுக்கறது.
ம். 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 ம்.
அது இந்தியாவில் எல்லாரும் மடையர்கள் அந்த விஷயத்தில்.
ம். ம்.
எல்லா எவ்வளவு பெரிய கல்விமானும் மடையர்கள் தான்.
ம். மடையர்கள் தான். ஆ. சரிங்க, மகிழ்ச்சிங்க உங்களோட சந்திச்சது. உங்களை பார்த்தது பேசுனது சந்தோஷம், மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ஆ.